இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உண்மையான திராட்சை கொடி நானே. என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனிகொடாத கிளைகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனிதரும் அனைத்து கிளைகளையும் மிகுந்த கனிதருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனிதர இயலாது. நானே திராட்சை கொடி, நீங்கள் அதன் கிளைகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என்னோடு இணைந்து இராதவர் கிளையைப் போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார். அக்கிளைகள் கூட்டிச் சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் மிகுந்த கனிதந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சியளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தினுடைய 5வது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உண்மையான திராட்சை கொடி நானே, நானே நல்ல ஆயன் என்று சொன்னார். நானே ஆட்டுக்கொட்டிலின் வாயில் என்று சொன்னார். இன்று நானே திராட்சை கொடி என்று சொல்லுகிறார்.
என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பணி செய்த அந்த இடத்தினுடைய மக்களினுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய தொழில் முறை, அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள், அவருடைய வாழ்க்கை, இப்படி வாழ்வியல் சார்ந்த வார்த்தைகளை எடுத்து அவர்களுக்கு புரியும்படியாய் சொல்லுகிறார். நானே நல்ல ஆயன், நானே திராட்சை கொடி. இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுகிற பொழுது, மக்களின் மொழியிலே பேசுகிற பொழுது மக்களுக்கு உடனே இவர் நம்மை சார்ந்தவர், இவருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரோடு பின் செல்வார்கள். நாமும் நம்முடைய மக்களின் மொழியிலே பேசுகிற பொழுது நம்மோடு இருப்பவர்கள் நமக்கு செவி கொடுப்பார்கள். நாம் எவ்வளவுதான் கற்று தேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் பேசுகிற மொழி என்பது அந்த மக்களுடைய கலாச்சாரம், அந்த மண் சார்ந்ததாய் இருக்கிற பொழுது அந்த மக்களோடு மக்களாக நாம் ஒன்றிணைந்து வாழ முடியும். அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய தலைவர்கள், நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் இப்படிதான் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படிதான் இருந்தார். அவர் திருமுழுக்கு பெற வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஆனாலும் மக்களோடு மக்களாய் நான் இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக மக்களோடு சேர்ந்து வந்து அவரும் திருமுழுக்கு பெற்றார். இதோ அவர்கள் திராட்சை தோட்டம் போட்டிருக்கிறார்கள். அவர்களோடு பேசுகிற பொழுது நானே திராட்சை கொடி என்கிறார். அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார்கள், நானே நல்ல ஆயன் என்று சொல்லுகிறார். அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மத்தியிலே அந்த மீனை வைத்து அவர்களுடைய அப்பத்தை வைத்து போதிக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நல்ல தலைவன் என்பவன் மண் சார்ந்து, அந்த மக்களின் சார்ந்து, அவர்களோடு அவராய் ஒன்றாய் கலந்து இணைந்து வாழ வேண்டும். அவனுக்கு தான் அந்த வலியும் அந்த மக்களுடைய வேதனையும் புரியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதராய் பிறந்ததே இப்படித்தான். அவரின் கடவுள் என்ற நிலையை பற்றி கொள்ளாமல், அவர் அப்படியே அந்த கடந்த நிலையில இருந்து விடாமல், நான் உங்களுக்குள் இருப்பவன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இம்மானுவேலனாக வார்த்தையாக இருந்த நம் ஆண்டவர் மனிதராய் பிறந்தார். மனிதரோடு ஒன்றாய் இணைந்து இருக்க வேண்டும். தந்தையினுடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக மனிதராய் பிறந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் இப்படியாக நம்முடைய குடும்பத்தோடு அல்லது நம்முடைய அழைத்தலுடைய அந்த சபையோடு இணைந்து வாழுகிற பொழுது அவர்களோடு கலந்து இருக்கிற பொழுது மக்களுடைய துயரம் நமக்கு தெரியும், அவர்களுடைய தேவை என்ன என்பது நமக்கு தெரியும், நாம் என்ன சொல்லுகிறோம் என்பதற்கு அவர்களும் செவி கொடுப்பார்கள். இன்று நம்முடைய தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? மக்களுக்கு போதிக்கிறார்கள், ஆனால் அந்த மக்களோடு மக்களாய் அவர்கள் இருப்பது கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்னவர் இறுதி வரை அப்படியே ஒரு நாடோடியைப் போல மக்களோடு மக்களாய் கலந்து அவர்களோடு நடந்து கொண்டே இருந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, அவர் பிறந்தது ஒரு மாட்டுத் தொழுவத்திலே, அவரை அடக்கம் செய்தது ஒரு மாற்றானுடைய கல்லறையிலே. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை பின்பற்றக்கூடிய நாம் அவருடைய தலைமை பண்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய போதிக்கக்கூடிய அந்த முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் மொழியிலே, மண் சார்ந்த மொழியிலே மக்களோடு மக்களாய் ஒன்றாய் இணைந்திருந்தார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் இன்றைய நாளிலே சொல்லுகிறார், ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் இணைந்து வாழ வேண்டும். கடவுளோடும் சக மனிதர்களோடும் இணைந்து வாழுகிற பொழுது மட்டுமே நம்மால் கனி கொடுக்க முடியும். இன்று நாம் உட்கொள்ளுகிறோமே உணவு, இந்த உணவை தயாரித்தவர் எந்த மதத்தினரோ, எந்த சாதியினரோ, எந்த நாட்டினரோ நமக்கு தெரியாது. நாம் உடுத்தி இருக்கிறோமே ஆடை, அதையும் தயாரித்தவர்கள். இன்று நாம் வசித்து கொண்டிருக்கிறோமே இந்த வீடு அல்லது இந்த இடம், எத்தனையோ நபர்கள் இதற்கு உழைத்திருக்கிறார்கள். எனவே நாம் தனி ஒரு மனிதராய் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட முடியாது. நமக்கு மற்ற மனிதர்கள் தேவைப்படுகிறார்கள், மற்ற உயிர்கள் தேவைப்படுகின்றன. ஆம் அன்பிற்குரியவர்களே, மற்ற உயிர்கள் இந்த இயற்கை இல்லாமலும் நம்மால் வாழ முடியாது. மனிதர்களோடு மட்டும் நம்முடைய உறவை சுருக்கிவிட முடியாது. எல்லா உயிர்களும் நமக்கு உதவி செய்கின்றன நாம் நன்றாய் வாழ்வதற்காக. எனவே நாம் இணைந்து வாழுவோம். நாம் ஒரு தீவு அல்ல, மாறாக ஒரு தோப்பை போல இணைந்து இருக்கிற பொழுது எல்லோருக்கும் அது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், மிகுந்த கனி கொடுக்க முடியும். நாம் ஆண்டவரோடு இணைந்திருப்பதிலே நமக்கு பெரிய சவால் இல்லை. ஆனால் மக்களோடு இணைந்து வாழ்வதில் தான் நமக்கு வருத்தம், கோபம், வெறுப்பு எல்லாம் வருகிறது. இதையெல்லாம் கடந்து நாம் எல்லோரோடும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற அன்போடு ஏற்றுக்கொண்டு இணைந்து வாழ கற்றுக்கொள்வோம். மிகுந்த கனி கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. உண்மையான திராட்சை கொடி நானே என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்களை நட்டு வளர்க்கக்கூடிய வானக தந்தையே, இதோ நாங்கள் உமோடு இணைந்திருந்து கனி கொடுக்கும்படியான நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். இதோ பல நேரங்களிலே சாதியின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே, பதவியின் பெயரிலே, படிப்பின் பெயரிலே, பணத்தின் பெயரிலே நாங்கள் பிளவுபட்டு பிரிந்து கிடக்கிறோம். ஆண்டவரே, இணைந்து இருந்து எல்லா மனிதர்களையும் அன்போடு மதிக்கக்கூடிய நல்ல மனதை தாரும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்திருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினால்தான் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். எங்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் இருக்கும்படியாய், ஏழை எளிய மக்களோடும் நாங்கள் அன்போடு இருக்கும்படியாய் நல்ல இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடி நோயாளர்கள் மனம் மாற வேண்டும். அவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து மீண்டுமாய் ஒழுக்கமாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். கடன் தொல்லைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியான பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. இதோ குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. மேற்படிப்பிற்கு தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உரிய இடம் கிடைக்கவும், அவர்கள் தேர்விலே வெற்றி பெற்று வாழ்விலும் உயர்ந்து நிற்கும்படியாக நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வங்களுக்காக ஆண்டவரே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்வை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கிறோம். மிகுந்த கனி கொடுக்கும்படியாய் நீர் எங்களை வழிநடத்துவீராக. நீரே எங்களை வளர்ப்பீராக. உம்முடைய பாதையிலே நீர் எங்களை வழிநடத்துவீராக ஆண்டவரே. எங்களுடைய குறைகளை குற்றங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த பலவீனங்களிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் நீரே உம்முடைய ஆவியின் வரங்களினாலும் கனிகளினாலும் எங்களை நிரப்பி எங்களை வழிநடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டும் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.